ஆனால் நீட் தேர்வை பொறுத்தவரை அது இரண்டு விஷயமா பார்ப்பாங்கண்ணா. ஒன்று, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தேர்வு சரியா நடத்தியிருக்காங்களா? இந்த வருஷம் சரியா நடத்தல. தவறு நடந்திருக்கா? ஆமாம், தவறு நடந்திருக்கு. மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க போறாங்களா? கடுமையான நடவடிக்கை எடுக்க போறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்களா? வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லா டைமும் வேறு வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. அதுக்காக எப்பொழுதுமே குரூப் 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1ஓ நம்ம கேன்சல் பண்ணலீங்கன்னா. ஆனால் நீட்டு தேர்வு குளறுபடி, குறிப்பாக neet ug அதற்கான புதிய தேர்வு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. NTAனுடைய தலைவரை மாற்றிருக்கிறாங்க. அது ஒரு பக்கங்கண்ணா. நீட்டு தேர்வு தேவையா? இரண்டாவது கேள்வி. நிச்சயமா தேவை. காரணம், தமிழகத்தில் இந்த ஆண்டு ஒரு சிறப்பு ஆண்டு நமக்கு. காரணம், 59% மேல நீட்டு பாஸ் மார்க். லாஸ்ட் 6 ஆண்டுகள்ல இதுதான் best performance. All India ranking, போன ஆண்டு ஆல் இந்தியா ரேங்கிங். அதிக மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ள செல்வதற்கான வாய்ப்பு. கவுன்சிலிங் முடியலங்கன்னா கவுன்சிலிங் வந்தால் தெரியும். இந்த ஆண்டும் அதிக மாணவ செல்வங்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போறாங்க. அதனால் நீட்டை பொறுத்தவரை தமிழக அரசு வேண்டாம்னா தீர்மானம் போடுறவங்க ஒரு வெள்ளை அறிக்கை ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஒரு வெள்ளை அறிக்கை சட்டமன்றத்தில் ஒரு புக்கா போட்டு நீட்டு வர்றதுக்கு முன்னாடி அரசு பள்ளியிலிருந்து எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க, நீட்டு வர்றதுக்கு முன்னாடி முதல் தலைமுறை பட்டதாரிகள் எத்தனை பேர் போனாங்க, நீட்டு வந்த பிறகு எத்தனை பேர் போயிருக்காங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு என்னன்னா பிரச்சனை? ஒரே ஒரு பக்கத்துல நீட்டு வேண்டாம் அப்படின்னு எழுதி திரும்ப திரும்ப அதையே பண்றாங்க. இது மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ திரும்ப திரும்ப சட்டமன்றத்தில் அதே தீர்மானம். நாங்கள் கேட்பது ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுப்பதற்கு என்ன பிரச்சனை? ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. 3 ஆண்டுகள் முடிந்திருக்கக்கூடிய திமுக இன்னும் வெள்ளை அறிக்கை எடுக்க முடியாதாங்கன்னா? எல்லா டேட்டாவும் department of health directorate of ஹெல்த்ல இருக்கு. எல்லா டேட்டா எடுத்து 3 ஆண்டுகள் எடுத்து 2016ல இருந்து கம்பேர் பண்ணுங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு 9 வருஷம் ஆயிடுச்சு. நீட்டுக்கு முன்னாடி 10 வருஷமும் நீட்டு வந்த பிறகு 9 வருஷம் கம்பேர் பண்ணி டேபிள் போட்டு மக்கள் முன்னாடி வச்சிருங்க. மக்கள் முடிவு செஞ்சிட்டோம். அந்த டேபிள் கன்வின்சிங்கா இருந்தா நானே சப்போர்ட் பண்றேங்கன்னா. டேபிள் கன்வின்சிங்கா இருக்காது, ஏன்னா டேட்டா எங்களுக்கு தெரியும். நீட்டை பொறுத்தவரை நீட்டு வந்த பிறகு தமிழக அரசுக்கும் தெரியும், அடித்தட்டு மக்களுக்கு குறிப்பாக அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் நீட்டு வந்த பிறகுதான் மருத்துவக் கல்லூரிக்கு அதிகமாக போயிருக்கிறாங்க. அதனால எதுவுமே கொடுக்காம, டேட்டாவே கொடுக்காம என்ன ஆர்குமெண்ட் முதலமைச்சர் அவங்க வைக்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க. எதுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறவங்க தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் பேர்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போலாமே, நீட்டு வேண்டான்னு சொல்லலாம். அப்ப supreme court என்ன கேட்கும்? டேட்டா கொடுங்கன்னு கேட்பாங்க. தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்ல டேட்டா கொடுக்கணும். டேட்டா கொடுத்தா மாட்டிக்குவாங்க. அதனால supreme court கதவுல தட்டவே மாட்டாங்க. ஏன்னா டேட்டா கொடுத்தா மாட்டிக்குவாங்கன்னு தெரியும். அதனால இந்த சட்டமன்றத்துக்குள்ள நடைபெறுகின்ற டிராமா இது. இதனால் எதுவும் நடக்காது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த டிராமாவை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை ஏன் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு, அதனால நீட் டிராமா கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, செங்கோல் பிரச்சனையை கொண்டு வாங்க, இதை தவிர உருப்படி என்ன நடந்திருக்குது சட்டமன்றத்தில்?
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.